என்னக்கா திரும்ப ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, எங்கங்க நீங்கள் விடுறீங்க? பூண்டு மிளகு குழம்பு அவைலபிள் இருக்குன்னு ஒரு வீடியோ போட்டாலே போதும், எக்கச்சக்க ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ இன்னைக்கு மூணாவது பேட்சாக பூண்டு மிளகு குழம்பு ரெடி பண்ணிட்டு இருக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்குங்க. இதில் பூண்டு, மிளகு, வெந்தயம், கடுகு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடகம், இது எல்லாமே பயன்படுத்தியிருப்போம். எல்லாமே கைப்பட அரைச்ச மசாலா தான். இவ்வளோ சுவையாக இருக்கும். ஒரு கோல்டு வந்திருக்கு, ஒரு ஃபீவர், ஒரு தலைவலி இருக்குது, ஒரு உடம்பு வலி இருக்குன்னா அது கொஞ்சம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா எல்லாமே கொஞ்சம் நேரத்தில் சரியாயிடும். இன்னொரு விஷயம், சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீவர்லாம் வந்ததுக்கப்புறம் நாக்கு செத்து போயிருக்குன்னு சொல்லுவாங்க. இதை சாப்பிட்டிங்கன்னா எல்லா டேஸ்ட்டும் திரும்ப வந்துடும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். எவ்ரிடே சாப்பிட்றதுக்கு முன்னாடி இது ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டு சாப்பிடுங்க. செரிமானத்தன்மை அதிகப்படுத்தும், உடம்பு வலிக்கு ரொம்ப நல்லது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தாய்ப்பால் கொடுக்குறவங்களாம் சாப்பிட்டா நல்லா பால் சுரக்குங்க. அதே மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களும் சாப்பிடலாம், எல்லாருமே எடுத்துக்கலாம். செம்ம டேஸ்டியாக கிராமத்தில் எப்படி செய்வாங்களோ பாரம்பரிய முறையில் நம்ம வந்து இந்த குழம்பு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். மருந்து குழம்பு மாதிரியே தான் இருக்கும், ஆனால் சுவை ரொம்ப நல்லா இருக்கும், கசக்கவே கசக்காது. இந்த சூப்பர் டேஸ்டியான பாரம்பரியமான பூண்டு மிளகு குழம்பு ஃப்ரெஷ் பேட்ச் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே டீட்டெயில் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு உடனே போய் புக் பண்ணுங்க. Thank you.